நமக்கெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி எம்ஜிஆர் எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினார். தோழர் செந்தாமரை தான் தலைவர். பேச்சுவார்த்தை நடத்தி கலந்து கொண்ட போது BEFI, bank employees federation of இந்தியாவினுடைய தேசிய தலைவர், நேஷனல் பிரசிடென்ட் தோழர் சிவராமன் நமக்காக ஒரு நாள் போராட்டம் அறிவித்து எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அவர் ஓய்வு பெற்ற பின்னர் மருத்துவ சிகிச்சை சரியாமல் ரெண்டு கண்ணும் பார்வை இழந்து இருக்கிறார். அவர் நமது போராட்டத்தையும் எண்பத்தைந்து போராட்ட வேலூர் வரலாற்றையும் உங்ககிட்ட சொல்லி இந்த போராட்டத்தை வழங்குவார். அவர் அடுத்து டான்சாக்கினுடைய மாநில தலைவராக இருந்த இன்பநாதன் பேசுவார். தோழர் சிவராமன்.
அன்பார்ந்த பேராசிரியர் பெருமக்களே, ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு உங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்ற கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற எங்கள் வணக்கத்துக்குரிய ஐயா இளங்கோவன் அவர்களே, நான் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் பொழுது உயர்நிலைப் பள்ளியில் படித்து கொண்டிருந்தார் இள பிரதாபன். அவர் வீட்டுக்கு நான் சென்றிருக்கிறேன். எனது நண்பர், அவரது தாய் மாமன் என்பதால் அப்பொழுது வளர்ந்து வளர்ந்து கல்லூரியின் பேராசிரியர்களுக்கெல்லாம் ஒரு பொதுச் செயலாளராக தமிழ்நாடு அளவில் வளர்ந்து இன்றைக்கு அவர் பேசியதை பார்த்து கேட்டு புலகாகிதமடைந்தேன். பல சரித்திர குறிப்புகளை இந்த கல்லூரி பேராசிரியர்கள் ஏஐடி தலைமையின் கீழ் நடத்திய போராட்டங்களை எல்லாம் அவர் வரிசைப்படுத்தினார், பட்டியலிட்டார், விவரித்தார். பேராசிரியர் இளங்கோவன் அவர்களுக்கும் பேராசிரியர் இள பிரதாபன் அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் உண்டு. உங்களது போராட்டங்கள் பதிவிடப்பட வேண்டும், பின்னால் வரும் சந்ததிகளுக்கு அது பயன்பட வேண்டும். இன்று அவர்கள் அனுபவிக்கும் அல்லது அவர்களுக்கு கிடைக்கும் சலுகைகள் அல்ல, உரிமைகள் பல பேராசிரியர்களின் போராட்ட தியாகத்தால் கிடைத்தவை என்பது வருங்கால சந்ததிகளுக்கு உணர்த்துவதற்கு அது பயன்படும் என்ற வேண்டுகோளை முதலில் நான் அவர்களுக்கு வைத்துக் கொள்கிறேன். இந்த போராட்ட கூட்டத்திலே பங்கேற்றிருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களுக்கு மீண்டும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறி, கொல்லந்தெருவிலே ஊசி விற்பதற்கு என்னை பணித்திருக்கிறார் பேராசிரியர் இளங்கோவன். நீங்கள் போராட்டங்களில் புடம் போட்டவர்கள்.
நான் ஒரு தொழிற்சங்க ஊழியர், உண்மைதான். இங்கு வந்து நான் என்ன பேசிவிட முடியும்? இங்க சொன்ன பட்டியெல்லாம் பார்க்கும் பொழுது நாங்கள் நடத்திய போராட்டங்கள் குறைவுதான் என்ற அளவுக்கு நான் சுருங்கி போனேன். ஆனாலும் கூட மிகப்பெரிய போராட்டத்திற்கான தயாரிப்பில் நீங்கள் இருக்கிற போது குறைந்தபட்சம் வாழ்த்து கூறுவதற்காவது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்ற மகிழ்ச்சியில் உங்களோடு சில உரைகளை, சில வாக்கியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். தோழர்களே, இந்த போராட்டத்தில் என்ன கிடைக்கும் என்பதை நிரந்தரமாக இருந்து பணியாற்றி ஓய்வு பெற்ற பேராசிரியர்களோடு, அவர்களது பணி பாதுகாப்போடு, அவர்களுக்கு கிடைத்துள்ள சலுகையோடு இன்றைக்கு இருக்கும் பேராசிரியர்களுடைய துன்ப நிலையை ஒப்பிட்டாலே போதும். அவர்களுக்கு கிடைத்துள்ள சலுகையில் ஒன் டென்த் கூட, சாரி ஒன் இன் டென்த்ன்றது ரொம்ப குறைவு, அவ்வளவு கூட கிடையாது. ஒரு உயர்நிலை பள்ளி ஆசிரியர், ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியர், நிரந்தர ஆசிரியர் கிடைக்கின்ற சம்பள சலுகைகள், சர்வீஸ் கண்டிஷன் போன்றவற்றில் படித்து பட்டம் பெற்று மேல் படிப்பு படித்து உயர்கல்விக்கு மேலே பிஹெச்டி, அதில் போஸ்ட் டாக்டரேட் இதெல்லாம் வாங்கியவர்களுக்கு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் என்பது அந்த சான்றோனை கேலிக்குரிய விஷயமாக இந்த அரசாங்கம் பார்க்கிறது. ஆக போராடினால்தான் அந்த நிலைமையை மாற்ற முடியும் என்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். எனது அன்பான பாராட்டு. தோழர்களே, இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம் என்பது தெரிந்தால்தான் நம்ம போராடுறது சரியா தப்பா, போராடினா கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு தெளிவு நமக்கு ஏற்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அரசாங்கம், அரசாங்கம் அல்ல, இந்த நாடு புதிய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டது ஆயிரத்தி ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதி, பதினைந்து நாள் கழித்து, வெறும் பதினைந்து நாள், இரண்டே வாரங்கள் கழித்து சேலம் சிறையிலே ஒரு போராட்டம் வெடிக்கிறது. சேலம் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற கம்யூனிஸ்டுகள் இருபத்தி மூன்று பேர், இருபத்தி இரண்டு பேர் They have been massacred. Butchered. அந்த வார்த்தை தவறு. ஏனென்றால் ஆயுதத்தால் அடித்தால்தான் அந்த வார்த்தை சரியாக இருக்கும். ஷாட் டெட் அப்படின்றது தான் கரெக்ட். துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்தப்பட்டார்கள். அவர்கள் கேட்டது என்னவென்றால், அரசியல் அமைப்பு சட்டம் வந்திருக்கிறதே, நாங்கள் எல்லாம் அரசியல் கைதிகள் தானே, எங்களை அரசியல் கைதிகளைப் போல நடத்துங்கள் என்றுதான் அவர்கள் கேட்டார்கள்.
அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். தெலுங்கர்கள் உண்டு, தமிழர்கள் உண்டு, மலையாளிகள் உண்டு. போராடும் தொழிலாளிக்கு இந்த மொழி இன வேற்றுமை இல்லை என்பது அங்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விஷயத்திற்கு அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டப்போகிறோம் என்று இப்பொழுது கடந்த வாரம் திராவிட மாடல் அரசாங்கத்தை தலைமையேற்றிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். அவருக்கு நமது பாராட்டுக்கள், நன்றிகள். ஆனால் இப்பொழுது இந்த நீங்கள் எழுதியிருக்கின்ற தீர்மானம், அதனுடைய கல்விக் கொள்கை, அரசாங்கத்தினுடைய நோக்கங்கள், இதையெல்லாம் பார்க்கும் பொழுது பகுத்தறிவு பகலவன் என்று அவர்களால் மதிக்கப்படும் பெரியார் சொன்ன வழியில்தான் அவர்கள் நடக்கிறார்களா என்ற ஐயமும் எழுந்திருக்கிறது. எல்லோருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்றால் கல்வியை தனியாரிடம் கொடுத்தால் எப்படி கிடைக்கும்? உயர்கல்வி கிடைக்குமா? உயர்கல்வி அமைச்சர் என்று ஒருவர் இருப்பாரா? இருக்க முடியாது. எல்லா கல்லூரிகளும் தனித்தனி பல்கலைக்கழகம் என்றால் அப்புறம் துணைவேந்தர்கள் தான் இருப்பார்கள், ஹெட்மாஸ்டர் கூட இருக்க மாட்டாங்க, கல்லூரி முதல்வர் இருக்க மாட்டாங்க, எல்லாம் செனட் எல்லாம் அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் உறவுக்காரர்கள் தான் இருப்பாங்க. கல்லூரி அப்படி நடத்தப்பட்டால் கட்டணம், இடஒதுக்கீடு, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எதுவுமே இருக்காது. பகுத்தறிவு பகலவன் முதன் முதலில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். அரசியல் அமைப்பு சட்டம் முதன் முதலில் திருத்தப்பட்டது தமிழ்நாட்டினுடைய இடஒதுக்கீட்டை அமுல்படுத்த வேண்டும் என்பதற்காக அரசியல் அமைப்பு சட்டம் அமுலுக்கு வந்த முதல் திருத்தத்தை தமிழ்நாடு தான் செய்தது என்பதை நீங்கள் படித்திருக்க கூடும். சரித்திரம், அறிவியல், புவியியல், சமூகவியல், கலை, இலக்கியம் எல்லாம் நீங்கள் கற்றறிந்த பேராசிரியர்கள் வந்திருப்பீர்கள். இந்த குறிப்புகளையும் பாருங்கள். அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு எங்களுக்கு பொருந்தாது என்று ஒரு முன்னேறிய வகுப்பை சேர்ந்த ஒரு பெண்மணி அவர் போய் கேஸ் போடுறாரு. அதில் அவர் வெற்றி பெற்று விடுகிறார். அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்துகின்ற போராட்டம் நடத்திய பிறகுதான் நேருவின் அரசாங்கம் வேறு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இந்த இடஒதுக்கீட்டை அமுல்படுத்தியது, தமிழ்நாட்டுக்கு பொருந்தும் என்று அறிவித்தது. அந்த வெற்றியை தொடர்ந்துதான் இன்றளவும் அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் கிடைக்கிறது. அமுல்படுத்த ஆள் வந்தாதானங்க இடஒதுக்கீடு, ஆளே எடுப்பதில்லை. மாணவர்களே படிக்க வரணும்னா காசு இல்லை அவங்ககிட்ட. அரசு கல்லூரிகள் அதிகம் இல்லை, அரசு பள்ளிகள் அதிகம் இல்லை. எல்லாம் சாராய விற்றவர்கள் எல்லாம் கல்வி வியாபாரிகளாகி இருக்கிறார்கள். அவர்கள் இருக்கும்போது காசு கொடுத்தா வந்து படிப்பான்னு தான் சொல்லுவாங்க. ஆக நீங்கள் திட்டமிட்டிருக்கின்ற போராட்டம் வெற்றிகரமாக நடக்கும், நடக்க வேண்டும். நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அதற்கு முன்னுதாரணங்கள் உண்டா?
இருக்கிறது நண்பர்களே. போராடியவர்கள் எல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஸ்டெர்லைட் ஆலை தூத்துக்குடியில் நடந்தது. தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலை நிலத்தடி நீரை பாழ்படுத்துகிறது. சொல்ல முடியாத, கண்டுபிடிக்க முடியாத வியாதியால் அங்குள்ள பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னபோது அந்த அகர்வால் நிர்வாகம், குஜராத்தினுடைய பெரும் முதலாளிகள், அந்த நிர்வாகத்துக்கு எல்லாருக்கும் அவர் எலெக்ஷன் காசு கொடுத்துக்கிறார். ஆகையினால எல்லா அரசியல் கட்சிகளும் மேம்போக்காக அதை கண்டித்தார்களே ஒழிய வேறு பொதுமக்களாக வெகுண்டெழுந்து தொண்ணூத்தி ஒன்பது நாள் அறவழி போராட்டம், நூறாவது நாளும் அறவழி போராட்டம் நடத்திய போது அங்க என்ன நடந்தது என்றால், குறிபார்த்து சுட்டார்கள் பதினேழு பேரை. பின்னால் வந்து நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் கண்டறியப்பட்ட அறிக்கை என்னவென்றால், ஒரு பெண் குழந்தை ஓடும் பொழுது முதுகில் சுட்டிருக்கிறான், அலறி அடித்து ஓடும் போது முதுகில் சுட்டிருக்கிறான், மார்பு வழியாக முன்பக்கமாக குண்டு துளைத்திருக்கிறது என்று அவருடைய ரிப்போர்ட் சொல்கிறது. அப்படி பதினேழு பேர் உயிர் நீத்த பிறகுதான் ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டது என்பதை மறந்துவிடக்கூடாது நண்பர்களே. இன்று திறப்பதற்கு வாய்ப்பில்லை, அதை விட்டுவிடுங்கள். அதை படி ஒரு பக்கம் வச்சுட்டு அடுத்த பகுதிக்கு வாங்க. இதோ நம்ம ராக்கெட் விடுறோம், மேல சேட்டலைட் விடுறாங்க. அறிவியல் கண்டுபிடிப்பு காற்றை கிழித்து கொண்டு ஸ்பேஸை நோக்கி மேல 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 போகுது. சமீபத்தில் கூட ஒரு சேட்டலைட் போன போது குரூப் கேப்டன் சுக்லாஜியோடு நமது நாட்டினுடைய பிரதமர் தொலைபேசியில் பேசினார். செய்தி கேட்டோமா? கேட்டோம். அப்படி போன மேல போன போது அந்த அறிவியல் கண்டுபிடித்ததை நீங்கள் கற்றுக் கொடுத்த, நீங்கள் உருவாக்கிய விஞ்ஞானிகள் தான் அதையெல்லாம் செய்தான். அப்படி போன போது எதையோ கண்டுபிடிச்சாங்க. மதுரை பகுதியில் ஒரு சேட்டலைட் போச்சுங்க. அங்க போன போது அங்கிருந்து ஒண்ணு கண்டுபிடிச்சு சொன்னான், அறுதியான எங்கும் கிடைக்காத ஒரு உலோகம் அங்கே இருக்கிறது, அரிட்டாப்பட்டியில் இருக்கிறதுனா அந்த உலோகத்தை மட்டும் வெட்டி எடுத்தால் என்ன கிடைக்கும்? உலகம் முழுவதற்கும் டங்ஸ்டன் என்ற உலோகத்தை சப்ளை பண்ணலாம் கண்டுபிடிச்சான். அது கான்ட்ராக்ட் விட்டுட்டாங்க. பதினெட்டு பட்டி பதினெட்டு பட்டி கிராம மக்களும் ஐந்து லட்சம் பேர் சுமார் மாதக்கணக்கில் போராடி போராடி இளைஞர் அமைப்புகள், மாதர் அமைப்புகள், மாணவர் அமைப்புகள், தொழிலாளிகள், பேராசிரியர்கள் அனைவரும் போராடிய பிறகு ஏலம் கைவிடப்பட்டது, நிறுத்தப்பட்டது, போராட்டம் வெற்றி அடைந்தது.
எவ்வளவு பெரிய விஷயம்! அங்குதான் சமணர்களுடைய படுக்கை அறை இருக்கிறது, படுக்கை கல் இருக்கிறது. அங்கு அரிதானது, அதாவது சரித்திரம் எழுதப்படுவதற்கு முன்பே இருக்கின்ற பல குறிப்புகள், பழங்கால நாகரிக சின்னங்கள் இருக்கின்றன. அதெல்லாம் அவர்களுக்கு, பெரும் முதலாளிகளுக்கு ஒரு விஷயமே கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு தேவை கண்ணுக்கு தெரிவதெல்லாம் லாபம், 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 இன்னும் லாபம். அப்படித்தான் அப்படித்தான் அவர்கள் பார்ப்பாங்க. உங்களுக்கு தெரியும், செய்தித்தாளில் பார்த்திருப்பீங்க, விமான போக்குவரத்து மந்திரி என்று மத்திய அரசாங்கத்தில் ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேர் ராம்மோகன் நாயுடு. உங்களுக்கு உண்மையான விஷயம் தெரியுமா? ஒரே ஒரு விமானம் கூட இந்தியாவுக்கு சொந்தம் இல்லை. அப்ப அவர் என்ன நிர்வாகம் பண்ணுவார்? கோவி செழியன் என்ற உயர்கல்வி மந்திரி, நீங்கள் எதிர்க்கின்ற இந்த சட்டம் தப்பி தவறி அமுலாகிவிட்டால் அவருக்கு வேலை இருக்குமா? இருக்க உயர்கல்வி வேற ஆள்கிட்ட இருக்குது இல்லை. ஆகினாலே நண்பர்களே, இது வெல்ல முடியாத விஷயம் இல்லை. சமீபத்திய உதாரணம், நம்முடைய திராவிட மாடல் அரசாங்கம் பாதுகாக்கப்பட வேண்டுமா? எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஒரு தொழிற்சங்க ஊழியன், ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு ஊழியன் என்ற முறையிலே அது பாதுகாக்கப்பட வேண்டும். ஏன் என்றால் அவனை அப்புறப்படுத்தினால் வரக்கூடியவர்கள் மத வெறியர்கள், இன வெறியர்கள், சாதி சழுகர்கள், ஒற்றுமையை விரும்பாத மனிதர்கள் என்பவர்கள் எல்லாம் காத்து வேட்டை நாய் போல காத்திருக்கிறார்கள். அவர்களால் அதனால் அவர்களை பாதுகாக்க வேண்டதான். ஆனாலும் அவர்கள் நடத்துகின்ற, அமுல்படுத்துகின்ற தொழிலாளர் விரோத கொள்கையை, சமூக விரோத கொள்கையை, இது போன்ற உழைப்பாளிகள் விரோத கொள்கையை நாம் ஏற்க முடியாது. பன்னாட்டு நிறுவனமான SAMSUNG தொழிற்சாலை போராட்டத்தை நீங்கள் படித்திருக்க கூடும், பார்த்திருக்க கூடும் தொலைக்காட்சி பெட்டியில். சாதாரணமாக ஏழு பேர் அமர்ந்து ஒன்று கூடி ஒரு நிறுவனத்தில் ஒரு சங்கத்தை, தொழிற்சங்கத்தை நிறுவ முடியும், பதிவு செய்ய முடியும். நாங்கள் இந்த சங்கத்தை வைக்கிறோம் அப்படின்ட்டு எந்த நிறுவனத்துக்கும் அது பொருந்தும். ஏழு தொழிலாளர்கள் ஒன்றாக இருக்க வேண்டும். போட்டு அதை பதிவு செய்து விட்டால் another on forty sixth day it is deemed to be registered. நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள அது பதிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் SAMSUNG தொழிலாளர்கள் என்ன, எத்தனை போராட்டங்கள் நடத்தினார்கள், எத்தனை வழக்குகள் தொடர்ந்தார்கள், ஆயிரக்கணக்கில் பல்லாயிரக்கணக்கில் காஞ்சிபுரம் தெருக்களில் போராட்டம் நடத்திய பிறகுதான் SAMSUNG தொழிற்சங்கம் பதிவு செய்யப்பட்டது. அந்த தொழிலாளர்கள் அனைவரும் தக்க கூலி கிடைத்தது. அது மட்டும்தானா தோழர்களே? சட்டமன்றத்தில் உங்களுடைய பல்கலைக்கழகம், தனியார் பல்கலை சட்டத்தை போலவே ஒரு முன்மொழிவு ஸ்டாலின் அரசாங்கம் கொண்டு வந்தது. என்ன சொல்லுங்க? பன்னெண்டு மணி நேர வேலை. சிக்காகோ தெருக்களில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணுல பல நூற்றுக்கணக்கான குண்டா தோழர்கள் எல்லாம் குண்டாந்தடியால் அடிக்கப்பட்டு பலர் தூக்கு மேடை ஏறி பலர் சிறை சென்று இரத்த வெள்ளத்தில் தான் எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர வாழ்வு, எட்டு மணி நேர உறக்கம் என்று மக்களுக்கு கிடைத்த உரிமையை பன்னெண்டு மணி நேரம் வேலை நாளாக மாற்ற வேண்டும் என்று மல்டிநேஷனல் கம்பெனிகள் மகிழ மகிழ ஒரு மண் மசோதாவை ஸ்டாலின் அரசாங்கம் கொண்டு வந்தது. தொழிற்சங்கங்கள் கடுமையாக எதிர்த்ததால் அது பின்னுக்கு செல்லப்பட்டது, பின்னுக்கு பின்வாங்கப்பட்டது. இப்பொழுது கூட அவ்வப்போது எல்என்டி நிறுவனர் என்ன, ஞாயிற்றுக்கிழமைலாம் வீட்டில் என்னையா பண்றீங்க, பொண்டாட்டி மூஞ்சி எவ்வளவு நேரம் பார்க்குறீங்க, இருபது மணி நேரம் வேலை செய்கின்றோம். இன்னொருத்தர் விப்ரோ கம்பெனி ஓனர், அவர் என்ன சொல்றாரு, பன்னெண்டு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் நாட்டுக்கு நல்ல மாதிரி உழைக்க வேண்டும் என்று அவர் ஆ எழுபது மணி நேரம், சாரி அவர் எழுபது மணி நேரம் தொண்ணூறு மணி நேரம் என்று உழைப்பாளிகளின் நேரத்தை உழைப்பை சுரண்ட நினைக்க முதலாளிகள் தான் இன்றைக்கு இருக்கிறார்கள். இந்த நாடு முழுவதும் இப்பொழுது முதலாளிகளின் கையில் தான், கார்ப்பரேட் அரசாங்கத்தின் கைகளில் தான் இருக்கின்றன. அவர்கள் சொல்கின்றவாறுதான் சட்டங்கள் மாற்றப்படுகின்றன, எழுதப்படுகின்றன. அதானி துறைமுகங்கள் அனைத்துக்கும் அவர்தான் சொந்தக்காரர். அதானி என்பவர் துறைமுகங்கள் அனைத்துக்கும் அவர்தான் சொந்தக்காரர். நிலக்கரி சுரங்கங்கள் அனைத்துக்கும் அவர்தான் சொந்தக்காரர். நீங்க படிச்சிருப்பீங்க செய்தித்தாள், சில ஆண்டுகளுக்கு முன்பு அதானியும் இந்த நாட்டினுடைய உயர்ந்த பீடத்தில் இருக்கக்கூடிய, அதிகார பீடத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர ஜி மோடி ஜி அவர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு போனார். அங்க ஒரு நிலக்கரி சுரங்கத்தை வாங்கினார். உடனே பண்டு வேணும் இல்லை, கூடவே கூட்டின்னு போனாங்க. அருந்ததி பட்டாச்சாரியா ஸ்டேட் பேங்குடைய சேர்பர்சன், அங்கே அவங்க கேரண்டி கொடுக்குறாங்க. யாருக்காக இந்த நாடு என்பது இதெல்லாம் நீங்க பார்க்கணும். இந்த நாட்டை உழைத்து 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 செதுக்கி வளமாக்கிய தொழிலாளர்களுக்காக அல்ல, அவர்களது உழைப்பை சுரண்டக்கூடிய முதலாளிமார்களுக்காக மாற்றுவதற்காக இந்த மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இருக்கிறார்கள். ஐயாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் எங்களுக்கு வேண்டாம், மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம். அதே போலவே நீங்கள் சொல்லுகின்ற காவிமயமான கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று சூழலைக்கின்ற அதே திராவிட மாடல் அரசாங்கத்தை நாம் பாராட்டும் போது இங்கிருக்கக்கூடிய கல்விக் கொள்கையில் இந்த அரசாங்கம் தொடர்ந்து அரசாங்கமே மக்களுக்கு கல்வி போதிக்க வேண்டும், தனியார் பல்கலைக்கழகங்களை நிராகரிக்க வேண்டும். இந்த மசோதா ஒரு இந்த செலக்ட் கமிட்டிக்கு கூட அனுப்பக்கூடாது, திரும்பவும் வரக்கூடாது என்று அறிவுறுத்துகிறோம், வற்புறுத்துகிறோம், போராடுகின்றோம். போராடக்கூடிய உங்களோடு நாங்களும் இருப்போம் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்வதற்கு முன்பு, நீங்க நியூட்டனுடைய இது படிச்சிருப்பீங்க, third law, for every action there is equal and opposite reaction. அந்த சமீபத்தில் உயர் நீதிமன்றத்தில் துஷார் மேத்தா சொன்னார், சொலிசிட்டர் ஜெனரல். எதுக்கு சொன்னார்னா, அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர் மேல ஒருத்தர் செருப்பு எடுத்து அடிச்சிட்டான், அவனை மன்னிச்சு விட்டுருங்கடான்னு அவர் பெருந்தன்மையாக சொல்லிட்டார். இது கொஞ்சம் அதிகம் இல்லை அப்படின்னு அவர் சொன்னதுக்கு இந்த தேர்ட் லாவை தான் சொல்றாரு, நியூட்டனுடைய third law, for every action there is a equal and opposite reaction. ஆனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு இல்லை, அவர் பேட்டி கொடுக்குறார். நான் அதை உங்களுக்கு சொல்லலை. The rate of change of momentum of a body is directly proportional to the force acting on it. தெர்மோடைனமிக்ஸ்ல குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்திருப்பீர்கள், உங்களுடைய போராட்டத்தின் வேகம் எவ்வளவு வேகமாக இருக்கிறதோ, கூடுதலாக இருக்கிறதோ, அவ்வளவு பின்னால் அந்த புதிய இந்த மசோதா பின்னுக்கு போகும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. நன்றி தோழர்களே. தோழர்களே, ஒரு விஷயம், அதாவது தொழிற்சங்கம் வேலூரில் பல ஆண்டுகள் செழித்து வளர்ந்து வந்தன. மத்திய தர தொழிற்சங்கங்கள் என்று அப்பொழுது இல்லை. வங்கியில் Bank Employees Federation of India துவங்கிய பிறகு நாங்கள் அதில் பங்கேற்றோம். இன்சூரன்ஸ் கம்பெனியிலே தோழர் ஜெகதீசன் பொதுச் செயலாளராக இருந்தபோது அவர்கள் வந்தாங்க. இந்த ரெண்டு அமைப்புகள் தான் தொழிற்சங்கங்களோடு இணைந்து மத்திய தர தொழிற்சங்கங்களாக இருந்தன. அதன் பிறகுதான் இந்த ஆசிரியர் அமைப்புகள் வந்தன. ஏயூடி அமைப்பு வந்த பிறகு அதை நான் கண்டிப்பாக சொல்லத்தான் வேண்டும், அதற்காக தான் அவர்கிட்ட நான் அனுமதி வேணும். ஏயூடி அமைப்பு வந்த பிறகு ஊரிசி கல்லூரியில் இரண்டு பேராசிரியர்கள் what come what வேன்னு ரெண்டு பேர் வந்தாங்க. ஒருவர் பேராசிரியர் இளங்கோவன், இன்னொருத்தர் பேராசிரியர் சுரேஷ் மனோகர். இவர்களோடு டி கே எம் கல்லூரியில் ஒரு தோழர், ஒரு பேராசிரியர் சகுந்தலா அவங்க. இவங்க மூணு பேர் தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலும் பேராசிரியர்களையும் ஒன்றிணைத்து இங்கிருந்து சென்னை வரையிலும் அந்த போராட்டத்தின் செய்தியை நடைப்பயணமாக எடுத்து சென்றார் சென்றார்கள் என்பதையும் திராவிட மாடல் அரசாங்கம் மட்டுமல்ல, இடையில இருந்த ஒரு அரசாங்கம் இருக்கிறது இல்லையா, ஒரு சொட்டு மையினால் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்பிய போது அந்த கோரிக்கை நீங்கள் வச்சுங்கிறீங்களே, இந்த கோரிக்கையும் அதில் உள்ளே இருந்தது. என்ன இருந்தது என்ன, the whole official terminated. எது கேட்டது? தேவையான அளவு ஆசிரியர்களை அரசு ஊழியர்களை நியமனம் செய்ய வேண்டும். ஜீரோ பட்ஜெட் ஸ்கீம் பின்னுக்கு போனோம். ஏன்னா இருக்கிற ஊழியர்களே வச்சு வேலை வாங்கன்னு சொல்றதே அந்த அம்மையார் ஆயிரம் ரெண்டாயிரத்தி மூணு ஜூலை மாதம் மூணாம் தேதியிலிருந்து கால வேலை வலையற்ற வேலை நிறுத்தம் நடக்கிறது. பத்தாம் தேதி கையொப்பம் போட்டு அந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வீட்டுக்கு அனுப்புனாங்க. போராடித்தால் ஒரு லட்சம் எண்பதாயிரம் ஊழியர்களும் பின்னிட்டு சம்பளம் பெற்று வெற்றி பெற்றார்கள் என்ற தகவலையும் சொல்லி அமைகிறேன். நன்றி.
தோழர் சகுந்தலா.